நல்ல அம்சமான அழகான நல்ல கரும்போர் கிடா. நல்ல 3 கலர் பிள்ளைப்போர் கலர்னா இது பிள்ளைப்போர்னா என்ன கலர் சொல்றீங்க?
ஆமாண்ணா, புள்ள போர்,
என்னென்ன கலர் இருந்தா பிள்ளைப்போர்?
கருப்பு போரு எல்லாமே கிடந்தா வெள்ளை வெள்ளை புள்ள போர்.
கருப்பு, செவலை, வெள்ளை எல்லாமே இருந்தா பிள்ளைப்போர். ரைட். இதுல எத்தனை வருஷத்துக்கு கிடா?
இது 2 வருஷம் போட்டுக்கிட்டேன்.
ரெண்டே பல்லு. ரெண்டு பல்லுன்னா ஒரு வருஷம் ஆயிட்டா?
ஒரு வருஷம் ஆகல.
ஆகல. சரி, காயடிச்ச குட்டியா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
26 சொன்னோம், 6 தான் சொன்னோம்.
26. சரி.
கீழே கேட்க நாங்க வாங்கணும்.
ஏ அப்பா, 20 கிலோன்னா 6 ரூபாய்க்கு கீழே குறைச்சு கேட்காங்க. சரி, என்ன விலை வந்தா கொடுத்துருப்பீங்க?
24 24 வந்தாலும் கொடுத்துருவோம். நமக்கு
24ன்னா கொடுத்துடலான்னு பாத்தீங்க.
ஆமா வரல.
இன்னும் வரல, அதுக்கு வரல. இட மதிப்பு என்ன இருக்கும் அதை வாங்கிட்டு போனா?
இடம் மதிப்பு 25 கிலோ 30 ரூபா இருக்குண்ணே.
30 கிலோ இருக்கும். 2 4 4 குட்டி. அவங்க வியாபாரி என்ன சொன்னாங்க?
எத்தனை மாசம்
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்க எதிர்பார்த்து வந்தது வந்து குறையான ரேட்ல கிடைக்கும்னு பார்த்தோம்.
சரி,
ஆனா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் வச்சிருக்காங்க.
குறைய கிடைக்கல, எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல.
இல்ல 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 இல்ல.
இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொன்னாங்க?
ஒண்ணு ஒரு குட்டி 6,500.
சரி,
அது குறைச்சி நாங்க ஒரு 500 குறைச்சி 6 ரூபாய்க்கு கேட்டோம், தரமாட்டேன்ட்டாங்க.
6,500 தான் ஒரு குட்டி, அதுக்கு மேல குறைக்க முடியல.
ஆமா ஆமா. இல்லண்ணே இல்ல.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது எங்க சொந்த வளர்ப்புக்கு தான் வாங்கியிருக்கோங்க.
சொந்த வளர்ப்புக்குன்னா எப்படி வளர்ப்பீங்க? எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க? சும்மா பொழுதுபோக்கா வளர்க்கீங்களா இல்ல தொழிலா வளர்க்கீங்களா?
இல்ல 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 இல்ல.
ம்,
அது தோட்டம், சொந்த தோட்டங்கள் இருக்கு, அதை கொண்டு விட்டு மேய்ச்சிருவோம்.
சரி. ம் ம்.
பிறகு வியாபாரத்துக்கு வரும்போது அது பிறகு நாங்க அதுக்கு பிறகு உத்தேசம், அது பிறகு இப்ப நம்ம சொல்லிக்கலாம்.
குட்டி ஆடு, நல்ல ஆடு, நல்ல பருவ சைஸ் ஆடு, நல்ல மடியெல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆடுங்க. ஆமா, பல்லு சூப்பரா இருக்கு.
பல்லு எப்படின்னா இருக்கு ஆட்டுக்கு? நல்லா இருக்கு.
ஆமா,
ரெண்டு குட்டி என்ன குட்டினா போட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
போலாமா?
ரெண்டுமே கடா குட்டி. போட்டு எத்தனை ஒரு வாரம் ஆயிடுச்சா ஆகலையா?
ரெண்டு
ரெண்டே நாள் தான் ஆகுது. நான் வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
இல்லண்ணே, வாங்கிருந்தேன்.
வாங்கியிருக்கீங்க.
வாங்கி
என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
15 ரூபா சொன்னாங்க, 14 ரூபாய்க்கு
15 சொல்லி 14, 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
வாங்கி குறைச்சி வாங்கிருந்தேன். ஆமா, இது வந்து ஒரு 5 மாசத்துல இருந்து ஒரு 6 மாசத்துல.
5 to 6 மாசம் குட்டி. எல்லாமே கடா குட்டிகள் தான் கிடக்கா, புருவ கிடக்கா?
கொம்பு குட்டிங்க புத்தெல்லாம் கிடையாது, பூரா கிடா குட்டி தான்.
பூரா கிடா குட்டி, கொம்பு குட்டி, மோளை குட்டி கிடையாது.
கொம்பு கிடையாதுண்ணே, கிடையாதுண்ணே, கிடையாது.
கொம்பு இல்லாத குட்டி கிடையாது. ரைட். என்ன விலை சொல்றீங்க? எப்படி?
ஏன்னா ஜோடி 18 ரூபா சொல்றேங்க.
9 9 18 ஜோடி சொல்ற விலை.
ஆமா ஆமா ஆமா.
என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க? பக்கத்துல வைங்க.
ஒரு 15 ரூபா வரையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
15, 4000 ரூபாய் டிஃபரன்ஸ்ல கேக்குறாங்க.
ஆமா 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 ஆமா.
குட்டிக்கு 2000 ரூபாய் குறைச்சு கேக்குறாங்க. என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல இருக்கு?
16,000 ரூபாய்க்கு மேல வந்தா கொடுத்துடலாம்.
16.
ஆமா, குட்டி கிடக்குது, இன்னும் விற்கல. நம்ம 8,000 தான் குட்டி கிடக்கும்.
8,000 தான் கிடக்கும்.
ஆமா
8 8 16,000 ரூபான்னா கையில கொடுத்துடலாம் அப்படிங்காங்க.
ஆமா.
இதெல்லாம் ஒரு 6 மாசம் வளர்த்து எடுத்தா போட்ட காசை எடுத்துடலாமா?
குட்டி வந்து வளர்க்க தெரியாத குட்டி.
ம்.
வாங்க பாக்குறவங்க தெரிஞ்சுன்னா குட்டி 2 மாசத்துல போட்ட காசுக்கு டபுள் மடங்கு எடுக்கணும்.
எடுத்துடலாம்.
பூராமே கொம்பு குட்டிலே தெளிவான குட்டிய வாங்கலே 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
சரி.
வளர்க்க தெரியாம வளர்த்து இப்ப 3 மாசம் ஆயிடுச்சு அவங்க வாங்கி. ஆமா, குட்டி பூரா பருங்குட்டி, ஏன்னா நல்லா கொம்பு வந்துருச்சு எல்லா குட்டிக்குமே. இதுல 22 குட்டி கிடக்குதுன்னு.
22 கிடக்கு.
குட்டி கிடக்கு, 22 கெடா குட்டி தான்.
கெடா குட்டி.
ஆமா, 95 97 35 19 49.
நம்பர் சொல்லுங்க. 95 97 35 19 49.
ஆமா, நம்ம செல்வம்.
பேரு செல்வம்.
ஆமா, எட்டயபுரத்துல தான் கிடக்கு, சந்தை பக்கத்துல தான் வீடு. குட்டி குட்டின்னு வைக்கணும், கை இருக்கு. ஆமா, சப்ஸ்கிரைபர் கேட்டனா அதுலயே ஒரு 500 குறைச்சு கொடுத்துருவோம்.
விலையை நேர்ல வந்து பார்த்து பேசினா குறைக்கலாம்.
நேர்ல வந்து பார்த்து பேச அதுல ஒரு 500 குறைச்சு கொடுத்துருவோம்.
ரெண்டு குட்டி ஆடு, அம்சமான ஆடு, நல்ல கலர் குட்டியா இருக்கு.
ஆமாம், கலரு. ஆமாம்.
கலர் 3 கலர்ல குட்டியை போட்டிருக்கு.
ஆ, குட்டி ரெண்டும் பொம்மரி.
ஆனா குட்டி ரெண்டு என்ன குட்டினா? ரெண்டுமே பொம்மரி.
பொம்மரி.
அட்டகாசமா வளர்த்து எடுத்திருக்க.
ஆமாம்.
பல்லு எப்படின்னு இருக்கா?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு குறால்.
குரல்.
அடுத்து குட்டி வளர்ந்துருக்கிறத பார்த்தா சென்னையா இருக்கும் உங்களுக்கு.
ஆடு இருக்கும்.
ஆடு சென்னையா இருக்கும்.
ஆமாம்.
என்ன விலைன்னா சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆ, நான் 30 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க? 30 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
26 ரூபாய்க்கு கேட்காங்க.
26. ரொம்ப பக்கத்துல வந்துட்டேன்.
ஆமாம்.
விட்டுட்டீங்களா விடலையா?
விடலை.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க?
நான் இன்னும் 2 ரூபா எதிர்பார்க்கேன்.
இன்னும் ஒரு 2 ரூபா, 28 ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்னு பாக்கீங்க.
ஆ ஆ ஆமாம்.
வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும்?
ஏன் வாங்குறதுக்கு இந்த குறால் என்ன ஒன்று 6 மாதம் ஆச்சுன்னா குறால் 20 ரூபாய்க்கு விற்கும். ஒவ்வொரு குறாலும்.
2 2.
ஆ, ஒவ்வொரு குறாலும் 20 ரூபாய்க்கு விற்கும்.
சரி. அடுத்து
இப்போ ஆடு ஈண்டுடும்.
அடுத்து ஆடு சென்னையா வேற இருக்கு.
ஆடு தானே ஈண்டுடும். அவங்களுக்கு நல்ல காசு.
கோட்டை முதல்ல எடுத்துடலாம்.
ஆ, எடுத்துல லேசாக எடுத்து.
அண்ணா எந்த ஊர் வியாபாரி?
அண்ணா திருச்சி புதுக்கோட்டைண்ணே.
இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்ண்ணே?
இங்கிருந்து 350 கிலோமீட்டர் வரும்ண்ணே.
350 350 700 கிலோமீட்டர் தாண்டி இங்க வந்து குட்டிகள் வாங்கியிருக்கீங்க. எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எப்படி?
50 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
50 குட்டி.
ஆமாம் அண்ணா, இது வந்து ஆளுங்க கேட்டிருக்காங்க வளர்ப்புக்கு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? உங்ககிட்ட இங்க இருந்து வாங்கிட்டு போய் அங்க கொடுக்குறீங்க.
ஆமாம், நம்ம அங்கே கொடுக்குறது நம்ம வண்டி வாடகை ஒத்தி வாங்கிக்கிறது.
ம்
நம்மளுக்கு வந்து இங்கே வாங்கினதோட குட்டிக்கு 200 சேர்த்து கொடுத்தா போதும்.
ம்.
வண்டி வாடகை சேர்த்து வாங்கிக்குவோம்.
இப்ப இங்க உள்ள குட்டிகளை அங்க வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களே, அந்த கிளைமேட்டு, தீவனம், தண்ணி இதுக்கெல்லாம் ஒத்து போகுதா அந்த குட்டிகள்?
ஆமாம், ஒரு 3 நாளைக்கு தண்ணி கொஞ்சம் அந்த இருமுது சளி வடியும், அப்புறம் கொஞ்சம் சரியாயிருந்தது. கொஞ்சம் போட நாங்கள் வெந்நீர் கொஞ்சம் காய வச்சு இது பண்ணுவோம்ண்ணே.
எவ்வளவு நாளா அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கண்ணே?
இது இப்போ நாங்கள் ஒரு 4-5 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓரளவு சக்சஸ் தான். வளர்த்து வித்து அங்கே லாபம் கிடைக்குமா?
அங்கே லாபம் விற்கிதுண்ணே.
கிடைக்கும்.
வளருது, குட்டி கொஞ்சம் வளருது.
சரி.
இங்கே உள்ள குட்டியே நல்லா விறுவிறுன்னு வளர்ந்து வருது.
ம்
அதனால நம்மளை கேட்குறாங்க, விரும்பி கேட்குறாங்க. குட்டி நம்ம வாங்கி போய் கொடுக்குறோம்.
ம்
சின்ன ரெண்டுலேருந்து கொடுப்போம். ஒன்று கேட்டாலும் கொடுப்போம், மொத்தமாக கேட்டாலும் கொடுப்போம்.
ம்.
போகிற நம்பர் வந்து 63 824 18 426ண்ணே.
நம்பர் சொல்லுங்கண்ணே. 63 824 18 426. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் திருமங்கலத்து பக்கத்துல பச்சைப்பட்டி, மதுரை, மதுரை மாவட்டம்.
மதுரை. மதுரை மாவட்டம். என்ன திருமங்கலம் சந்தையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்துட்டிய?
திருமங்கலத்துல கிடைக்கல.
கிடைக்கல என்ன?
கிடைக்கல கிடைக்கல.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி நீங்க வாங்க வந்தது?
10 குட்டி வாங்கியிருக்கேன். நான் வாங்க வந்ததா 10 குட்டி வாங்க வந்தேன்.
10 தான் வாங்க வந்தீங்க.
10 தான் வாங்க, 10 வாங்கியாச்சு.
10 வாங்கியாச்சு. எப்படி செலக்ட் பண்ணிய இவ்வளவு நேரம் கழிச்சு?
எனக்கு அந்த புள்ளி தெரியும்.
எப்படி எப்படி?
எட்டையாபுரத்து புள்ளி அந்த புள்ளிமான் மாதிரி புள்ளி எனக்கு தெரியும்.
அந்த எந்த புள்ளியை சொல்லுங்க, காட்டுங்க.
போட்டா பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமா, அதான் ஒரிஜினல்.
ஒரிஜினல். கை காலெல்லாம் பாத்துருவேன், பாத்துருவேன்.
பாத்துருவீங்க. நல்லா செலக்ட் பண்ணி வாங்கியாச்சு.
நல்லா செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன்.
சரி, இந்த குட்டிகளை வாங்கிட்டு போய் எப்போ வளர்த்து எப்போ விற்பாங்க?
எனக்கு 90 நாள் வளர்த்தாலே போதும்.
என்ன அந்த 90 நாள் வளர்த்து வித்தா எவ்வளவு கிடைக்கும்?
எனக்கு குட்டி மேல 5 ரூபா 6 ரூபா ஈஸியா கிடைக்கும்.
இப்போ இதுல ஜோடி எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க?
இதுல குட்டி 10 ரூபாய்க்கு வாங்கி
தெரியும். ஒரு குட்டி 10 ரூபா, ஜோடி 20 ரூபா. ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிகளா வாங்கியிருக்காங்க. எத்தனை குட்டிகள்? 2, 4, 6, 8 குட்டி கிடக்கானே.
8 8 8 8 8.
8 குட்டி கிடக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டினா இருக்கும்?
இதெல்லாம் ஒரு 4 மாதம் குட்டி இருக்கும்.
4 மாசம் தான் இருக்கும்.
ஆமாம், 4 மாதம் நம்ம ஒரு நம்ம 4 மாதத்துக்கு வளர்ப்போம், அதை விற்றுருவோம்.
ஓ, இது ஒரு 4 மாசம் குட்டி, நீங்க ஒரு 4 மாசம் வளர்ப்பு.
ஆமாம், வளர்த்து வித்துருதான்.
எத்தனை வருஷமா ஆடு வளர்ப்புல இருக்கீங்க?
நான் இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ 20 வயசுலேருந்து ஆடு வளர்ப்பேன்.
20 வயசுல இருந்து இப்போ ஒரு 55 வயசு இருக்குமா?
ஆமாம், 55 கரெக்டாக சொல்லிட்டீங்க. 55 வயசு தான், 55 வயசு தான் கரெக்டாக, 55 வயசு தான்.
கரெக்டா 55 வயசு.
ஆமாம், வாங்க விற்க இப்படித்தான்.
இதேதான்.
விவசாயம் இருக்கு, தோட்டத்தை ஆட்டி ஓட்டுறது.
சரி சரி. இது என்ன விலை சொன்னாங்க?
15 சொன்னாங்க சோடி.
ஜோடி 15,000 சொன்னாங்க.
ஆமாம், நாங்கள் வாங்கிட்டு 14 சோடி.
14, 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
14.
குட்டிக்கு 500 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது? 25,000 ரெண்டும். ஆடு செனையா இருக்கா எப்படி? ரெண்டும் இளைஞனா எத்தனை மாசம் செனை இருக்கும்னு சொன்னாங்க? 2 மாசம் செனை. சரி, எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
28 ரூபா சொன்னாங்க.
சரி, 25 ரூபான்னு முடிச்சுங்க.
25 ரூபா.
என்ன கணக்குல விலையை 5 ரூபா குறைச்சி 3 ரூபா குறைச்சிங்க?
ஆடு வயசுக்கு தகுந்த குறைச்சிருக்கோம்.
வயசுக்கு தகுந்தானா பல்லு எல்லாம் எப்படி இருக்கு?
கடைசி அந்த பல்லு
கடை சேர்ந்துட்டு இதான் விலை, சரியான விலை தானா?
சரியா?
இல்ல எல்லாரும் ஒரு எல்லாம் கிடா குட்டியா வாங்குறாங்க, 2 குட்டியோட வாங்குறாங்க. நீங்க செனையா வாங்கியிருக்கீங்களே.
அப்படி வாங்கினா விலை இதோட கூடும்.
ம்
ரெண்டு கடா குட்டியோட வந்து ஆடு 25 25 50 ரூபா வந்துடும். இதை கொண்டு ஒரு 3 மாதத்துக்கு வளர்த்தா ரெண்டு குட்டி போட்டால் நல்லா இல்லை.
ம் லாபம் தான். குட்டி வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
நான் விற்க வந்தோம்ண்ணே.
வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரி.
சம்சாரி. எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நான் 18 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
எல்லாம் வீட்டுல உள்ளதானா?
வீட்டில் உள்ளதா.
வீட்டுல இப்ப ஆடுகள் எவ்வளவு கிடக்கு?
ஆடு ஒரு 150 ஆடு
150 ஆடு கிடக்கு. குட்டி ஒரு 18 குட்டியை கழிச்சு கொண்டு வந்திருக்கீங்க.
கொண்டு வந்து கடா குட்டியா.
எப்படி வியாபாரம் இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் சுமார் தானே. ஆனா கலர் குட்டியா கேட்காங்க.
அப்படியா?
ஆமா, இதை கொடுத்தாச்சுண்ணே.
இது எல்லாம் கொடுத்தாச்சா?
இதை வாங்கிட்டோம்.
இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஜோடி 22 ரூபா.
ஏன்னா 22 ரூபா.
அது மைக்கு தான் கேட்கும்.
22 ரூபா ஜோடி.
ஜோடி 22 ரூபா.
ஆமா, நாங்க 25 ரூபா சொன்னோம்.
என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? எவ்வளவு விலை குறைச்சு கொடுத்தீங்க? சரி,
அவங்க 22 கேட்டாங்க.
நான் வாங்கியிருக்கேன்.
22 கேட்டு முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா?
இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல.
எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
50 கொண்டு வந்தோம்.
50? பெரிய வியாபாரியா இருப்பீங்க போலக்க. அப்ப எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? எப்படி இருக்கு சந்தை இன்னைக்கு? சந்தை எப்படி இருக்கு உங்களுக்கு? வியாபாரம்
சந்தை கொஞ்சம் கிராய்க்கு மட்டமா இருக்கு.
மட்டமா இருக்கு. போகல கிடாக்கள் போகல.
போகலாம் போகலாம்.
சரி, ஏதாட்டும் எனக்கு ஒரு 2 கிடா விலை சொல்லுங்களேன். இந்த 2 கிடா விலை சொல்லுங்களேன்.
2 கிலோ வந்து வந்தோன்னு 19 ரூபா ஆகும்.
ஒவ்வொன்றும் 19,000 ரூபா நீங்க சொல்றது. என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இது வந்து
30 ரூபா. 6000 ரூபா டிஃபரன்ஸ்ல தான் கிடக்கு. என்ன விலை வந்தா விட்டுருப்பீங்க?
32 ரூபா.
32. வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா? 32ன்னா எத்தனை கிலோ இடம் இருக்கும்? ஒவ்வொன்றும் 25 கிலோ கறி இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ரெண்டு 50 கிலோ வரும்.
50 கிலோ வந்துடும். பரவாயில்ல, விலையை அனுசரிச்சு தான் சொல்லியிருக்கீங்க. 50 கிலோன்னா லாபம் தான் வாங்குறவங்களுக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னா?
சிதம்பராபுரத்துல இருந்து வர்றோம்.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இப்போ 6 குட்டி வாங்கியிருக்கோம்.
ஆறுமே கிடா குட்டி தானா?
ஆறுமே கிடா குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஒரு வருஷம் குட்டியா, அதுக்கு கீழே உள்ள குட்டியா?
6-7 மாசம்.
6-7 மாசம் குட்டி தான் இருக்கும். வியாபாரி என்ன விலை சொன்னாங்கண்ணே?
வியாபாரி 7,500 சொன்னாங்க.
ஒரு குட்டியா?
ஒரு குட்டி.
ஒரு குட்டி 7,500 சொன்னாங்க.
ஆமாம்,
நீங்க எவ்வளவு குறைச்சிங்க?
நாங்கள் ஒரு 300 ரூபா குறைச்சிருக்கோம்.
7,500ல இருந்து 300 முடிக்க முடிஞ்சதா?
300 ரூபா தான் குறைச்சோம்.
அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
அதுக்கு மேலே குறைக்க முடியல.
ஏன் கொஞ்சம் குறைச்சு பார்த்துருக்கோம் நல்லா.
அவங்க சொன்னதை அந்த அனுசரித்து தான் சொன்னாங்க.
சரி, அதுக்கு மேல குறைக்க முடியல.
அதை அனுசரித்து வாங்கினோம். கொடுக்க முடியல.
நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
நாங்கள் 7 ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம்.
சரி,
7 ரூபாய்க்கு எதிர்பார்த்தல கூட 200 ரூபா,
கொஞ்சம் கூட்டிட்டு கூட ஒரு 300 ரூபா கூட்டிட்டு.
300 ரூபா.
ஆனா மொத்தம் எத்தனை உருப்படிகள் வாங்கிருக்கீங்க? 6 உருப்படி. என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆறும் ஒவ்வொரு கிரையம் மினிமமா 6னா எவ்வளவு மொத்தம் எஸ்டிமேட் முடிஞ்சது? 1 13,000. கருப்பு கிடா, சுத்த கருப்பு கிடா. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? இப்ப உடனே கொண்டு போறதா வளர்த்து கொண்டு போறதா?
ஒரு மாசம்
ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா? ஏன், என்ன காரணம்?
வீட்டுல கிடக்கிறதுனால.
வீட்டுல கிடந்து போனோம், அதான் சம்பிரதாயமா.
ஆமா,
சரி, இது என்ன விலை சொன்னாங்க வியாபாரி? எப்படி?
17,000 சொன்னாங்க.
சரி,
13,500.
நீங்க முத விலை என்ன வச்சீங்க? 12 ரூபா. 17 சொன்னதா 12 ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க முத விலை. மிரண்டு பாரு.
தரமாட்டேன்னாரு. அதுக்கப்புறம் 13 ரூபா, 13,500 கொடுத்தாங்க.
சரி
13 ரூபாய்க்கு முடியும்.
சரி, என்ன கணக்குல விலையை குறைச்சிங்க? இவ்வளவுதான் மதிப்பு பெறும் அப்படின்னு, இடம் இவ்வளவுதான் இருக்கும் அந்த கணக்குல போட்டீங்க. சூப்பர். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
பரவாயில்ல, கருப்பு கிடாய் தான் ரேட் அடி.
காட்டுக்குட்டி வந்து காட்டுக்குட்டி இப்போ 9,500 ரூபாய்க்கு இந்த காட்டுக்குட்டி சொன்னாங்க.
சொல்லுங்க. 9,500 அவங்க சொன்னதா வியாபாரி? சரி,
ஆனா இதே உள்ள போனா 12,000 14,000 அதிகமான ரேட் இருக்குது. அதனால இப்போ இந்த குட்டியை நான் ஒரு 8,500 தான் பேசி முடிச்சிருக்கேன்.
சரி, அவங்க சொன்னது 9,500.
அவங்க வந்து 9,500 சொன்னாங்க. இப்போ நான் ஒரு 8,500க்கு வாங்கியிருக்கேன்.
என்ன கணக்குல 8,500 கேட்டீங்க?
8,500 தான் இடம்னு சொன்னா திருப்பினா ஒரு 8 கிலோ 9 கிலோ தான் இருக்கும்.
சரிக்கு சரியா போச்சு நீங்க வாங்கின விலை.
ஆமா, அது சரியா சரியா.
எவ்வளவு வாங்கியிருக்க? 6,000மா? 6,000மா?
இல்ல குழப்பம் சொல்லு.
6,000க்கு வாங்கியிருக்கேனே. நீ தான் வளர்க்கணுமா எப்படி? என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? 3 குட்டி ஆடு
24,500, 26,500.
26,500. நீங்க தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா,
என்ன எதுக்காக? வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்பு தானே, வளர்ப்பு தானே.
எந்த ஊர் போகுது?
சிவகலை
சிவகலை. எப்படி இந்த 3 குட்டி ஆடை பிடிச்சிங்க?
3 கடா குட்டி. அப்போ 26 ரூபா தரேன்.
சரி,
26 ரூபா தரேன்னா குட்டி 4 ரூபானா 12 ரூபா ஆச்சு.
ம் ஆடு 14.
ஆடு 14 ரூபா. அரை பல்லு தான் இருக்கு. இன்னும் ஒரு 2 ஈத்து வச்சிருந்தாலும் போதும்.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? 3 தான் வாங்கியிருக்கீங்க மொத்தமே. 3 கெடா குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி 8000.
25 ரூபா மூணு சேர்ந்து.
ஒரு குட்டி 8000.
8000.
8000னா வியாபாரி என்ன சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
900 ரூபா
1000 ரூபா கொடுத்து.
1000 ரூபா. ஒரு குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க. என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க? வளர்ப்புக்கா? வளர்ப்புன்னு கொஞ்சம் பெரிய சீஸா இருக்கா? எப்படி இந்த சீஸ் வாங்கி வளர்த்தாதான் லாபமா? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
3 மாசம் 90 நாள் தான்.
3 மாசம் கூட சொல்லுங்கண்ணே.
3 மாசம் ஒரு 90 நாள் கணக்கு தான்.
90 நாள் கணக்கு என்ன? யாரை கேட்டாலும் 90 நாள் கணக்கு, 3 மாசம் கணக்கு அப்படிங்காங்களே.
நம்ம விவசாயிகள் வந்து அவ்வளவுதான் பார்க்க முடியும்.
ஏன் ரொம்ப நாள் வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும்ல?
வளர்க்கலாம் வளர்க்கலாம். அடுத்து நம்ம பொருளா தேவைப்படுதுல்ல. விவசாயம் பண்ணா அடுத்து அந்த சீசன் மழை சீசன் வரும்.
சரி.
அதுக்கு வித்து எடுத்து எனக்கு விலைக்கு விதை வரும். அதான் வேற.
அதனால 3 மாசத்துல போட்டு விட்டுருவீங்க.
அந்த செலவுக்கு தக்கன இது பண்ணிக்கணும்.
சரி, இப்போ ஒரு குட்டி 8000 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. 3 மாசம் கழிச்சு வித்தா நமக்கு என்ன கிடைக்கும்?
மாசம் 1000 ரூபாய்
கிடைக்குமா? இல்ல உறுதியா கிடைக்குமான்னு இல்ல நிறைய பேர் சொல்றாங்க.
நிறைய கிடைக்கும். மாசம் 1000 ரூபாய்.
அப்படி கை தீவனம் எல்லாம் போட்டாலும் எடுத்துடலாமா? எடுத்துடலாம். யாருக்கு விற்பீங்க? வியாபாரிக்கா, கடைக்காரங்களுக்கா, சம்சாரிக்கா?
நாங்களே டைரக்டா இங்க வந்து வித்துருவோம். சந்தையில வந்து சந்தையில வித்துருவோம்.
அப்படியா?
இங்கே வாங்கிட்டு போவோம். 3 மாசம் கழிச்சு கொண்டு வருவோம்.
ஆனா என்ன விலைக்கு நம்ம முடிஞ்சது? 6000. பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி தான். ஒரு ஆளுண்ணா ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க. சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு பார்க்கலாம்.
சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
விலை எதுவும் குறைச்சிங்களா வியாபாரிக்கா?
ஆமாங்க, 6500 சொன்னாங்க.
சரி, 500 தான் குறைக்கலாம்.
6.